அதாவது Thowheedh ஜமாத்துல வந்து உறுப்பினராக சேர்வதற்கு வட்டி வாங்கக்கூடாது, இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகளை எல்லாம் விதிக்கிறார்கள். இந்த மாதிரியான தப்பு செய்யறவங்களை திருத்துறதுக்கான ஒரு ஜமாத்து வேணும். அவங்க அதை செஞ்சாங்கன்னா சேர்த்துக்கிட்டு திருத்த வேண்டியதானே. உறுப்பினராகிறதுக்கு வந்து இவ்வளவு இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் இருக்கு, அல்ல என்னதான் கண்டிஷன் வச்சிருக்கிறீங்க என்று கேட்கிறாங்க. முதல்ல நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, Islam த்தினுடைய அடிப்படையில மனிதன் என்று சொன்னாலேயே தப்பு செய்யறவன் தான். தப்பு செய்யாட்டி அவன் மனுஷனே கிடையாது. ஏன்னா அல்லாவே செஞ்சான், அப்படிதான் நம்மளை படைச்சிருக்கான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தவறில் தானே மனித சந்ததியை பெருக்குது. நம்ம பாவத்துல தான் அல்லாஹ்வுடைய கட்டளைய மீறுறது தானே முதல் பாவமாக இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால மனிதன் என்றால் என்ன செய்வான்? தப்பு தான் செய்வான். இன்னும் சொல்ல போனா தப்பு செய்யாம இருந்தோன்னு வைங்க, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அல்லாஹ் என்ன செய்வான்? அவங்க அழிச்சிருவாங்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னதாக சொல்கிறார்கள், நீங்கள் பாவம் லௌலம் துணைவு, நீங்கள் பாவம் செய்யவில்லை என்று சொன்னால் இறைவன் உங்களை அழித்து விட்டு பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய படைப்பை படைத்து விடுவான். அதெல்லாம் மலக்கு இருக்கும்போது நம்மளை படைச்சாங்களா? மலக்கு இருக்கிறாங்க, இருந்து பாவம் செய்ய மாட்டேங்கிறாங்க, அது போதும்னு அது நிறுத்திருப்பான்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்து பாவமே செய்யாத ஒரு மலக்கு படைப்பு ஆயிட்டேன்னு வைங்க, அப்படின்னா அல்லாஹ் வந்து மனித படைப்பு வேணும்னு விரும்புறானே, அப்ப அதுக்கு முன்னாடி படைத்தான் ஆகணும். அதனால உங்களை அனுப்பி விட்டு வேற ஒரு படைப்பை படைப்பான், அவர்கள் பாவமும் செய்வார்கள், மன்னிப்பும் கேட்பார்கள், அல்லாஹ் தௌபாவும் செய்வார்கள் என்று அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? மனிதன் என்றாலேயே தவறு செய்யறவனாகத்தான் இருக்கிறான். தவறு செஞ்சவன்லாம் வந்து Islam த்தை விட்டு போயிருந்து இந்த மார்க்கம் சொல்லவே இல்லை. Islam த்தை விட்டு வெளியேற்றாத ஒருத்தனை போய் நம்ம ஒரு இயக்கத்தை வெளியேற்றலாமா என்று பார்த்தா ஏற்றக்கூடாதுதான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தவறுகள் வந்து நம்மளும் அப்படி சொல்லவும் இல்லை. Thowheedh ஜமாத்தில் உள்ளவர்கள் எல்லாம் 100% அப்பழுக்கற்ற ஒரு பரிசுத்தவான்கள் அப்படி சொல்ல முடியுமா? என்னை பற்றி சொல்ல முடியுமா? உங்களை பற்றி சொல்ல முடியுமா? யாரை பற்றியாவது சொல்ல முடியுமா? ஒருவரை பற்றியும் சொல்ல முடியாது. ஒரே ஒருவரை பற்றி சொல்ல முடியாது. இந்த ஜமாத்தில் இருக்கு, இந்த ஜமாத்துல எந்த உலகத்துல எந்த ஜமாத்துல இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு ஆள் வந்து இவர் வந்து எந்த தவறும் செய்யாதவர் என்று காட்ட முடியுமானா முடியாது. முடியும்னு சொன்னா சீர்காய் போயிடும், அல்லாவே குறைச்சலாயிரும், அல்லாஹ் படைக்கவே இல்லை. அதனால தப்பு செய்யறவர்கள் எல்லாம் இயக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு இந்த ஜமாத்துல விதி கிடையாது.
பாவம் செய்கிறவர்கள், தப்பு செய்கிறவர்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடாது என்று நம்ம ஒரு விதி வகுக்கவே இல்லை. ஏன்? அல்லாவே Islam த்திலிருந்து ஒரு வெளியேற்ற மாட்டேங்கிறான், நம்ம ஏன் மறுபடியும் ஒருத்தர் போய் வெளியேற்றணும்? ஆனா Islam த்தை விட்டு எது வெளியேற்றும்? ஷிர்க்கு வெளியேற்றும். அதை நம்ம டிக்ளேர் பண்ணலாம். நீ அல்லாவுக்கு என்ன கற்பிச்சுட்டேன்னு சொன்னா அல்லாஹ் உன்னை வெளியேற்றி போறான், அதனால என் ஜமாத்துல வெளியேற்றுறோங்கிறது அதை ஒரு காரணமா சொல்லிக்கிறலாம், அது ஓகே. அது மாதிரி சட்டம் வகுக்கிற அதிகாரம் அல்லாவுக்கு மட்டுங்கிறத விட்டுட்டு யார் சொன்னாலும் நான் கேட்பேன்னு வந்து விட்டால் பேசிக்கே இல்லாம போயிட்டதுனால அவங்கள Islam த்தை விட்டு அவங்க வெளியேறி விடுவார்கள். அல்லாவிடத்துல, உலகத்துல முஸ்லீம் என்று சொல்லப்பட்டாலும் அல்லாவிடத்துல வெளியேறி விடுவார்கள். அதனால நம்மள ஜமாத்துல இருக்கணும், அந்த கொள்கை விஷயத்தை விட்டுருங்க, அது ஓகே. அது போக நம்ம இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து தாவாவுடைய இயக்கம். தாவாவுடைய இயக்கம் என்று சொன்னால் நம்ம அளவுக்கு கடைபிடிப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அடுத்தவருக்கும் சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், அடுத்தவருக்கு மார்க்கத்தை சொல்லக்கூடிய இயக்கமாக நம்ம ஒரு பொறுப்பை சுமக்கும் பொழுது அந்த சொல் மக்கள்கிட்ட எடுபட வேண்டும் என்று சொன்னால் வெளிப்படையாக மக்கள் ஒரு அருவருக்கத்தக்க செயல்கள் வந்து சொல்லக்கூடியவற்றை இருக்கக்கூடாது. அது தாவாவை பாதிக்கும், அது பிரச்சாரத்தை பாதிக்கும், உங்களுடைய சொல்லக்கூடிய அந்த வெயிட்டை குறைத்து விடும். அப்போ நேர்வழி மக்கள் பெறணும் என்பதற்கு தான் நீங்க பிரச்சாரம் பண்றீங்க, அது தரமாட்டாங்க. என்ன ஒழுங்கோ உங்களுக்கு தெரியாதோ அப்படின்னு சொன்னாங்க வைங்க, நம்மளை எதிர்க்கிறவங்க பேர நம்முடைய போதனை எடுத்துட்டு போயிடுவோம். அப்ப நம்ம என்ன பாக்குறோம்னு கேட்டா, எந்த ரெண்டு விஷயத்தை நம்ம வச்சிருக்கிறோம். என்ன விஷயம்? ஒருத்தர் வட்டி வாங்குறாருன்னு வைங்க, அவரை வந்து நம்ம என்ன செய்ய மாட்டோம்னா தூக்கிலாம் எறிய மாட்டோம். எப்ப நம்ம என்னன்னு சொல்றோம்னு கேட்டா, வட்டிக்கு நீ கடன் வாங்கி அது வெளிப்படையாக அனைவருக்கும் தெரிந்தால் நம்ம என்ன வைக்கிறோம்? நீ வட்டிக்கு வாங்கி கள்ளத்தனமா ஒருத்தர் வாங்கி Thowheed ஜமாத்துல இருந்தா என்ன போறாரு, நம்ம மேல வந்து துரி துரி ஆராயிரம் நம்ம கிடையாது. வெளிப்படையா தெரிந்து விட்டது என்று சொன்னால் அப்ப அது மாதிரி வந்து என்ன செய்யாது, Dhava பாதிக்கும். வெளிப்படையா வரதட்சணை வாங்குறார், இவர் எல்லா மக்களையும் வாங்கன்னு கூப்பிடுறாரு. இவர் அளவுக்கு முஸ்லீமா இருந்தாரே ஆனால் அந்த கணக்கு வேற. Thowheed ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் தன்னளவில் முஸ்லிம்களாக இருப்பவர்களை உருவாக்குற ஒரு அமைப்பு இல்லை. தன்னளவில் முஸ்லீமாக இருந்து கொண்டு மற்றவங்களையும் முஸ்லீமாக வாழச் செய்வதற்கான ஒரு பிரச்சார இயக்கம். பிரச்சார இயக்கத்திற்கு என்று சில கூடுதல் தகுதி இருக்க வேண்டும். இல்லைன்னா பிரச்சாரத்திற்கு அவங்க தகுதி பெற்றவங்களா ஆக மாட்டாங்க. அப்ப எல்லா கருத்துக்களுக்கும் என்ன மக்கள்கிட்ட வெயிட்லெஸ்ஸா போயிடும், அது வந்து எடுபடாது. அது மாதிரி என்ன செய்யறது, ஒரு வரதட்சணையை வாங்குறாரு, ஒரு வரதட்சணை கல்யாணத்துக்கு போய் கலந்து கொள்றாரு. அப்ப என்ன செய்வாரு? அதை போய் வாங்கிவிட்டு, நீ நல்லா சொல்லியிருக்கிறான், நீ தர்காவுக்கு போகாத அப்படின்னா கேட்பான்ல, ஓ இது மட்டும் தான் நல்லா சொல்லியிருக்கான், வரதட்சணை மட்டும் வாங்கி திங்க சொல்லியிருக்கான் கேட்பாரா இல்லையா? அப்ப கேட்டாருன்னா அதுக்கு ஏதாவது நம்ம பிரச்சாரத்துக்கு வெயிட் இருக்குமா? அப்ப இது பிரச்சார ஒரு இயக்கமாக இருக்கிற காரணத்தினால் Thowheed ஜமாஅத்து ரசூலுல்லாஹ் கடைசி நபிங்கிற காரணத்தினால் அவங்க நம்ம மீது சுமத்தின வேலையை செய்வதற்குரிய ஜமாஅத்து என்ற அடிப்படையில் இருக்கிற காரணத்தினால் தாவாவை பாதிக்கக்கூடிய ஒரு காரியத்தை வெளிப்படையாக ஒருவன் செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டு இருக்குன்னு வைங்களேன், நம்ம ஜமாத்துல உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களோ நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்களோ இந்த மாதிரி ஒருவர் கூட இந்த மாதிரி செயல்ல ஈடுபட்டவங்க கிடையாதுன்னு சொல்ல முடியுமானா முடியாது. இப்பவும் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட இந்த மாதிரி செயல்கள் இருக்கலாம். அது அவருக்கும் அல்லாவுக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கிற வரைக்கும் நமக்கு அதுல வேலை கிடையாது. அது அல்லாஹ் மேட்ரு, அதை நம்ம தலையிட மாட்டோம், அது சர்டிபிகேட் கொடுக்க மாட்டோம். இருக்கிறவன்னா பத்திர மாட்டு தங்கம் நம்ம சொல்லுவா செய்வோம், சொல்ல மாட்டோம். ஆனா இப்படி நூத்துக்கணக்கான பேர் அல்லது லட்சக்கணக்கான பேர் இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்துல 100 பேர் இப்படி இருப்பான். அந்த 100 பேர்ல ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ஒரு சேட்டை செஞ்சு கை மேமா மாட்டிக்கொள்ளும் பொழுது, அது மக்கள்கிட்ட பரவும் பொழுது அவனை வைத்துக் கொண்டிருந்தோமையானால் இதுல சேருவதற்கு, இந்த பிரச்சாரத்தை நம்மோடு பங்கெடுப்பதற்கு மக்கள் யோசிப்பார்கள். ஆமா, ஒரு உலகத்துக்கு சொல்லுவாங்க, இப்ப அவங்க வந்து கடைப்பிடிக்க மாட்டாங்க. அது பிரச்சார இயக்கத்திற்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு தகுதி வேணுமா இல்லையா? பிரச்சாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயல்களாக இருக்குமேயானால் இதனால தாவாவுக்கு கொஸ்டின் வரும், நம்முடைய பிரச்சாரம் மக்கள்கிட்ட ஈடுபடாது. இந்த ஒரு அடிப்படையில இருக்குமேயானால் அவங்க என்ன செய்யக்கூடாதுங்கிறோம். அந்த அதுல கூட நம்ம என்ன வச்சிருக்கிறோம்னு கேட்டா பொறுப்புகளுக்கு தான் வரக்கூடாதுன்னு வச்சிருக்கிறோம். நல்லா கவனிக்கணும். பொறுப்பு நம்ம Thowheedh விட்டு போனா மட்டும்தான் உறுப்பினராக இருக்க முடியாது. இயக்கத்துக்கு எதிராக செயல்பட்டா தான் உறுப்பினராக இருக்க முடியாது. இந்த மாதிரி சில தப்புகள் செஞ்சான்னு வைங்க, உறுப்பினர்கள் நம்ம நீக்கவே மாட்டோம். வேற நீக்குவோம். அவரும் ஒரு மாவட்ட தலைவராக, கிளை தலைவராக, செயலாளராக, பொருளாளராக, மாணவர் அணி செயலாளராக, தொண்டரணி செயலாளராக இந்த மாதிரி போஸ்டிங்கே வரக்கூடாது. இந்த வெளிப்படையான ஒரு வரதட்சணை வாங்கிட்டாருன்னு சொன்னா அவர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டார் நம்ம சொல்லவே மாட்டோம். பைலா புக் இருக்கு, எடுத்து பார்த்துக்கிறோங்க, நம்ம நெட்டில் போட்டிருக்கிறோம். பைலா பிரகாரம் பொறுப்புக்கு வரக்கூடாது என்று சில குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கிறோம். அந்த குற்றச்சாட்டு உள்ளவங்க பொறுப்புக்கு வரக்கூடாது, உறுப்பினராக இருக்கக்கூடாது. யார சொல்றோம்னு கேட்டா, அதாவது மதுஹபை ஆதரிக்கிறது, தர்கா வழிபாட்டை ஆதரிக்கிறது, தரிக்காவை ஆதரிக்கிறது, இந்த மாதிரி கொள்கையில Islam த்தை விட்டு வெளியேற்றக்கூடிய அந்த கொள்கைகளை ஒருவர் ஆதரிப்பாரேயானால் Quran Hadhees மட்டும்தான் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தில் அவர் இருக்க முடியாது. ஏன் முரண்பாடு? இதையும் அதையும் சேர்த்து ஏற்றுக்கிற முடியாது. Quran Hadhees மட்டும்தான் மார்க்கம், ஆமா அது ஒரு மார்க்கம். Quran Hadhees மட்டும்தான் மார்க்கம், சலாபி மார்க்கம், இது ஒரு நம்பிக்கையா? இது ஒரு முரண்பாடு, பொய். அப்ப இந்த மாதிரி வர்ற காரணத்தினால இவங்களை வந்து உறுப்பினர் ஆகக்கூடாது ஒரு தகுதி வச்சிருக்கிறோம். ரெண்டாவது என்ன வச்சிருக்கணும், இந்த ஜமாத்தில் இருந்து கொண்டு இந்த ஜமாத்துக்கு எதிராக செயல்பட்டார்களேயானால் எந்த இயக்கத்துக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவங்க அந்த இயக்கத்தோடு தன்னாலே போயிடுறாங்க. இந்த ரெண்டு பேரைத்தான் உறுப்பினர்ல இருந்து நீக்குவோம். நல்லா விளங்கிக்கணும். அதாவது Thowheedh பேசிக்க விட்டு வெளியே போயிட்டு பாவங்கள் செய்ததற்காக உறுப்பினரை விட்டு யாரையும் நீக்க மாட்டோம். நல்லா விளங்கிக்கிறங்க. வெளிப்படையா தெரிஞ்சா கூட நீக்க மாட்டோம். எது நீக்குவோம்? அவரை தலைவராக நியமிக்கும் பொழுது மக்கள் சொல்றாங்க, இவர் வந்து மக கல்யாணத்துக்கு வரதட்சணை கொடுத்தாரு, மகன் கல்யாணத்துக்கு வரதட்சணை வாங்கினாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப நீங்க அந்த போஸ்டுக்கு வரவேணாம், நீங்க உட்கார்ந்துருங்க. ஏன்னா நீங்க போய் மார்க்கத்தை நாளைக்கு சொல்லும் போது மக்கள் என்ன ஆயிரும், அந்த சொல்லுக்கு வந்து வெயிட் இல்லாம போயிடும். ஒரு அறியாம காலத்துல செஞ்சிருந்தா பரவாயில்ல, Thowheedh க்கு வந்துட்டு செஞ்சா அவரே ஏற்கனவே கபருக்கெல்லாம் வணங்கிட்டு இருக்கும்போது வரதட்சணை வாங்கியிருக்கிறாரு, இன்னைக்கு Thowheedh க்கு வந்துட்டாரு, வந்த பிறகு கரெக்டா இருக்காருன்னா அந்த பழைய குற்றத்தை கிளற மாட்டோம். Thowheedh ஜமாத்துல இருந்துகிட்டு அவர் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி தவறான காரியங்களை செய்வாரேயானால் அந்த செய்தது உலகத்துக்கு தெரிஞ்சு போய்விடுமேயானால், நல்லா கவனிக்கணும், அவருக்குள்ளே எல்லாம் மறைச்சி காப்பாத்திடுவான். சில பேர் எவ்வளவு தப்பு செஞ்சாலும் யாருக்கும் தெரியாம எல்லாம் காப்பாத்திடுவான். அது மாதிரி காப்பாத்தி விட்டாங்கன்னா அது நமக்கு அல்லாவுக்கும் அவங்களுக்கும் உள்ள விஷயம். வெளிப்படையா தெரிந்து விட்டது என்று சொன்னால் அப்ப நம்ம செய்ய வேண்டிய நடவடிக்கை என்ன, அவரை வந்து பொறுப்புக்கு வரக்கூடாது என்று நம்ம தடுப்போம். இதை விட எப்படி நம்ம பாலிசி எடுக்க முடியும்? பொறுப்பு கொடுக்கறதுங்கிறது வேற, உறுப்பினராக இருக்கிறது வித்தியாசம் இருக்கத்தானே செய்யுது. நம்ம வந்து ஒரு நம்ம பையனை எடுத்துக்கிடுவோமே, நம்ம பையன் வந்து ரொம்ப சேட்டை பண்றான், திருடுறான், எல்லாம் பண்றான், வீட்டுல ஒரு வாங்கி எடுத்துட்டு போயிடுறான். அவனை வந்து சோறு போடுவோம், பிள்ளைன்னு ஒத்துக்கிடுவோம், கல்லாவில் உட்கார வைப்போமா? நம்ம ஒரு கடை வச்சிருக்கிறோம், நம்ம போய் அதை உட்கார வைக்க மாட்டோங்களா, கடையை சுத்திட்டு போயிடுவாண்டு. அப்ப அந்த பொறுப்புல வைப்பதற்கு என்று ஒரு எக்ஸ்ட்ரா தகுதியை வந்து எல்லாருமே வைத்துதான், தனிப்பட்ட மனிதனை வைத்துதான் இருக்கிறான். அந்த மாதிரி வைத்திருக்கமே தவிர உறுப்பினருக்கு இந்த தகுதியிலே உங்களுக்கு பைலா புக்கு கொஞ்சம் எடுத்து நீங்கள் அதை கொஞ்சம் நல்லபடியா படித்துக்கிட்டீங்கன்னா செய்யும் உங்களுக்கு வந்து இந்த சந்தேகங்கள் வராது.